Hi hello எல்லாருக்கும் வணக்கம். This is your Black Sivam. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சேலத்தில் சேலம் சேலம் மேட்டுர் அணையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீர் மட்டம் குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அப்போ குறைஞ்ச நிலையில் வந்து அங்கே ஒரு நந்தி சிலை ஒன்று தென்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறப்ப அந்த நந்தி சிலை தலை மட்டும் கொஞ்சமாக தென்பட்டது. அதுக்கப்புறம் நான் அங்கே வெயில் காரணமாக ரொம்ப தண்ணி ஃபுல்லாகவே குறைய குறைய அந்த நந்தி சிலை ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அந்த சிலை வந்து இப்போவும் இருக்குது. அந்த சிலை வந்து மன்னர் காலத்தில் கட்டினதாக வந்து சொல்லப்படுது. ஒரு கோட்டை அங்கே வந்து கோட்டைகள்லாம் இருந்ததாகவும் அதனுடைய கல் சுவடுகள்லாம் அங்கே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த செவுரு அந்த கோயில்லாம் அங்கே இருக்குது. அங்கே ஒரு சிவன் கோயில் எதற்க வந்து அந்த நந்தி சிலை இருக்குது. ரொம்ப பெருசாக பீடம் மாதிரி போட்டு அதுக்கு மேலே வந்து நந்தி சிலை ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப மிகப்பெரிய ஒரு நந்தி சிலை இருந்துச்சு. அந்த சிலை வந்து நியூஸில் ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த சிலையை டூரிஸ்ட்லாம் வந்து பார்த்துட்டு வந்து அந்த கோயிலில் வந்து வணங்கிட்டு போயிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு வந்து ஜலகண்டேஸ்வரர் அப்படியே போயிட்டு இருந்தது. இப்போ வந்து கொஞ்ச காலமாக ரொம்ப சிதலமடைய ஆயிடுச்சு. அந்த கோயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராக்லாம் விட்டு அந்த ஒரு நந்தி சிலைலாம் பாதிப்பாயிட்டே இருக்குது. அந்த அந்த மேட்டுர் அணை பக்கத்தில் இருக்க ஊரில் இருக்க இளைஞர்கள் பசங்கள்லாம் சேர்ந்து அந்த அந்த நந்திக்கு அந்த மிகப்பெரிய நந்தி வந்து அந்த நந்திக்கு பெயிண்டிங்லாம் அடித்து அந்த நந்திக்கு கொஞ்சம் பேட்ச் ஒர்க்லாம் எல்லாத்தையுமே பார்த்து இப்போ கொஞ்சம் நல்லா வச்சுருக்காங்க. இப்போ வந்து அதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இப்போலாம் யாருமே அதெல்லாம் வந்து எடுத்து செய்ய மாட்டாங்க. அங்கே இருக்க பசங்களாம் வந்து எடுத்து செய்கிறாங்க. அது வந்து பின்காலத்தில் வந்து வரவங்களுக்கு எல்லாமே அது ரொம்ப பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போலாம் அப்படி இருந்தது அப்படின்ட்டு அதுக்காகவே அதெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து எல்லாருமே செய்யணும் அப்படின்றது தான் விஷயம். இப்போ வந்து ரொம்பவுமே இப்போ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ட்ரெண்டிங் படுத்தலாம், அதனால தான் இதெல்லாம் வந்து சொல்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பெரிய நந்தி சிலைகள்லாம் எங்கெங்கே உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேஷில் வீரபத்ர சுவாமி கோயில் வந்து ஒரு பெரிய நந்தி இருக்குது. அது தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் டெம்பிளில் வந்து ஒரு பெரிய நந்தி இருக்குது. அடுத்து வந்து சாமுண்டீஸ்வரி ஹில்ஸு மைசூர், அங்கே வந்து அந்த ஹில்ஸ் மேலே அங்கே ஒரு பெரிய நந்தி இருக்குது. அடுத்து வந்து ஹைலாச்சரேஸ்வரர், அங்கே அது அந்த ஊர் வந்து கர்நாடகா, அங்கே ஒரு பெரிய நந்தி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காளை கோவில் பெங்களூரில் இருக்குது. காளை கோவில் அப்படின்ட்டு பெங்களூர் இருக்குது. வந்து காளைக்குன்னே தனியாக ஒரு கோவில் இருக்குது. அங்கே வந்து பெரிய நந்தி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்த நந்தி சிலையெல்லாம் பராமரிக்கணும். ஏன்னா சிவனும் நந்தியுமே ஒன்று தான். அது இருந்தால் தான் சிவன் இருந்தால் நந்தி இருக்கணும், நந்தி இருந்தால் சிவன் இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் வந்து இது எல்லாமே வந்து செய்யப்பட்டதுதான். சேலம் அணையில் இப்போ இருக்க நந்தி வந்து பராமரிக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுத்து அந்த கோவில்லாம் கட்டுற மாதிரி ஏதாவது இருக்கா, அதை பற்றி ஏதாவது அப்டேட்ஸ் வருதா அப்படின்ட்டு பார்க்கலாம். அடுத்தது போகலாம். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.